ஒருத்தங்களுக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாத்தியே ஆகணும். நீங்க காப்பாற்ற முடியல, உங்களை காப்பாற்ற இயலாது அப்படின்னா நீங்க அவங்களுக்கு பதில் கூற வேண்டியது உங்க கடமை. அப்படி இல்லாம அவங்க உங்களை தேடுற நேரம், உங்களுக்கு கால் பண்ற நேரம் ஒளிச்சு திடுறது, <laughs> கோலை அட்டன் பண்ணாம இருக்கிறதெல்லாம் அசிங்கமான விஷயம். அது கோலத்தனம் காய்ஸ். அதனால உங்களுக்கு வாக்குறுதியை காப்பாற்ற முடியலன்னா அவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்காதீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், காசு நாளைக்கு தாரேன், கொஞ்சம் கடன் தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கிட்டு போவாங்க, நாளைக்கு தாரேன். ஆனா அவங்க உண்மையிலே கொடுக்க முடியாத சுச்சுவேஷனா இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு பதில் கூற வேண்டியது உங்க கடமை. உண்மையா நீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் தரலாம். அப்படி இல்லாம நீங்க ஒளிச்சு தெரிஞ்சீங்கன்னா, கோலை அட்டன் பண்ணாம இருந்தீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே அடுத்தண்டைக்கு போயிட்டு கொடுத்தாலும் உங்க குவாலிட்டி திருப்பி போனது வர போறது இல்லை. புரியுதா? அசிங்கப்படணும். உங்க குவாலிட்டியை, உங்க தன்மானத்தை இழந்து இப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை காய்ஸ். உங்க காசெல்லாம் உங்க தன்மானத்துக்கு ஈடாகுமா? <laughs> அதனால வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா அதுல குறிக்கோளாயிருங்க. இல்ல கொடுக்க முடியல, வாக்குறுதியை காப்பாற்ற தெரியலன்னா வாக்குறுதி கொடுக்காதீங்க காய்ஸ்.